Tirunelveli Dadar super fast ரயில் வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து லோகமானிய திலக் நிலையத்திற்கு மாற இருக்கும் நிலையில் அந்த ரயிலுக்கு கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்பட இருக்குது. ராமேஸ்வரம் திருப்பதி, ராமேஸ்வரம் கன்னியாகுமரி ரயில்களிலும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கிறது. இருகூர் போத்தனூர் இடையே இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நாளைய தினம் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு சிறப்பு ரயில் ஒன்றும் இயக்கப்பட இருக்கிறது. இன்றைய தினம் விரிவாக இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து புள்ளி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு இருகூரிலிருந்து போத்தனூர் வரை இரட்டை ரயில் பாதை அமைப்பதற்கு மத்திய ரயில்வே அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. அதற்கான அறிவிப்பை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். இருநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருகூர் போத்தனூர் இடையே இந்த பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இரண்டாவது ரயில் பாதை அமைப்பதற்கான திட்டம் தெற்கு ரயில்வே சார்பாக முன்மொழியப்பட்டு அதற்கு தற்போது ஒப்புதலும் வழங்கப்பட்டு விட்டது. இருகூர் மற்றும் போத்தனூர் இடையே அமைக்கப்பட இருக்கும் இந்த இரண்டாவது ரயில் பாதை என்பது முக்கியமான ஒரு தடம். குறிப்பாக கேரளாவிற்கு செல்லக்கூடிய ஏராளமான சரக்கு போக்குவரத்திற்கு முக்கியமான ஒரு தடமாக இது பார்க்கப்படுகின்றது. இப்போது ஒற்றை ரயில் பாதை மட்டுமே இருப்பதால் இருகூர் மற்றும் போத்தனூர் போன்ற நிலையங்களில் ரயில்கள் நிறுத்தப்பட்டு ஒரு ரயில் சென்ற பிறகுதான் அடுத்த ரயில் செல்ல முடிகின்றது. மேலும் போத்தனூர் தான் வருங்காலத்தின் இரண்டாவது கோய மேலும் போத்தனூர் ரயில் நிலையம் தான் கோயம்புத்தூரின் இரண்டாவது முனையமாக செயல்பட போகிறது. அங்கு கோச்சிங் டிப்போட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்படி இருக்கும்போது வருங்கால போக்குவரத்து நெரிசலையும் கையாளும் வகையில் தான் இந்த தடத்தை இரட்டை ரயில் பாதையாக மாற்றுவதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. மேலும் இப்போதுமே பாத்தீங்கன்னா ஏராளமான கேரளாவிலிருந்து வரக்கூடிய ஒரு சில ரயில்கள்லாம் போத்தனூர் நின்றுட்டு கோயம்புத்தூருக்குள்ள போகாம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு தான் போகுது. அது ஒரு நெகட்டிவிட்டி தான். இந்த லைன் டபுளிங் ஆகும்போது கோயம்புத்தூர் வர மோஸ்ட் ஆஃப் the trains பாத்தீங்கன்னா பண்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அப்கமிங் ஃபியூச்சர்ல வர Train. ஆனால் இது வருங்கால ரயில் போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான ரயில் வழித்தடமாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு தற்போது ரயில்வே அமைச்சகத்தின் சார்பாகவே ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து கொங்கன் ரயில்வே மார்க்கமாக மும்பையின் தாதர் செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் முதல் இப்போது வரை இந்த ரயில் வெறும் பதினைந்து பெட்டிகளை கொண்டு மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்ட போது பதினாறு பெட்டிகளாகவும் மீண்டும் எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது இந்த ரயில் பதினைந்து பெட்டிகளை கொண்ட ரயிலாகவும் மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த பதினைந்து பெட்டிகளை மட்டுமே இந்த ரயில் வைத்து இயக்குவதற்கான முக்கிய காரணம் இந்த தாதர் என்கிற ஒரு ரயில் நிலையம் தான். இந்த ரயில் தாதர் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய நடைமேடையில் அதிக பெட்டிகளை கையாள முடியாது. அதனால் குறைவான பெட்டிகளை மட்டுமே வைத்து இந்த ரயிலை தொடர்ந்து இயக்கி வந்தனர் இத்தனை ஆண்டுகளாக. ஆனால் இந்த ரயிலுக்கு பொதுமக்களுடைய தேவை அதிக அளவில் இருப்பதனால இந்த ரயிலுக்கு கூடுதல் பெட்டிகள் இணைப்பதற்கு இதன் முனையத்தை லோகமானிய திலக் டெர்மினஸ் நிலையத்திற்கு மாற்றி அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக கடந்த ஆண்டு பரிந்துரை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டது. Indian railway time table committee I R T T C two thousand twenty four two thousand twenty five மீட்டிங்ல இது தொடர்பான விவாதங்கள் எல்லாமே நடைபெற்று அதற்கான பரிந்துரைகளும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது அதற்கு ஒப்புதலும் கிடைத்துவிட்டது. வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து அந்த ரயில் நிரந்தரமாக லோகமானிய திலக் டெர்மினஸ் போக போது தாதர் போகாம. அத்துடன் இந்த ரயிலை எதற்காக லோகமானிய திலக்கிற்கு மாற்றியமைப்பதற்காக முடிவு செய்தார்களோ அதனையும் இப்போது செய்திருக்கின்றன. அதுதான் கூடுதலாக ஆறு பெட்டிகளை இணைக்க போறாங்க. இப்போது இந்த ரயில் பதினாறு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு கோச் பார்த்தீங்கன்னா அடிஷனல் ஆட் பண்ணாங்க. இப்போ கூடுதலாக ஆறு கம்பார்ட்மெண்ட் ஆட் பண்ணி எல்ஹெச்பி ரேக்ஸோட டுவெண்ட்டி டூ காம்போசிஷனுக்கு இந்த ட்ரெயினை கொண்டு வர போறாங்க. ஒரு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், ஒரு ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு ஆறு கம்பார்ட்மெண்ட் அடிஷனலா ஆட் பண்ணி இதோட ஒரு புது காம்போசிஷனா வருகின்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஒரு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஏழு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளுடன் திருநெல்வேலி தாதர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் இயங்க இருக்கிறது. ஏப்ரல் பதினைந்து புதன்கிழமையிலிருந்து திருநெல்வேலியிலிருந்தும், ஏப்ரல் பதினாறு வியாழன் கிழமையிலிருந்து லோகமானிய திலக் டெர்மினஸிலிருந்தும் இந்த ரயில் புறப்பட இருக்கிறது. இப்போது திருநெல்வேலி தாதர் ரயிலாக இயங்குவது ஏப்ரல் மாதத்திலிருந்து திருநெல்வேலி லோக்மானிய திலக் ரயிலாக இயங்க இருக்கிறது. இதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய மீனாட்சி எக்ஸ்பிரஸ் மற்றும் ராமேஸ்வரத்திலிருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு கூடுதலாக இரண்டு பெட்டி தற்காலிகமாக இணைக்கப்பட இருக்குது. ஏற்கனவே இந்த ரயிலில் தற்காலிகமாக மார்ச் மாதம் வரை இரண்டு அன்ரிசர்வ் பெட்டி கூடுதலாக இணைக்கப்பட்டிருக்கும் என அறிவித்த நிலையில் தற்போது கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் மற்றும் ஒரு அன்ரிசர்வ் பெட்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இந்த ரயிலோட ஒரிஜினல் காம்போசிஷனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பெட்டிகள் தான். டெம்பரரியா ரெண்டு அன்ரிசர்வ் போட்டு இருபது பெட்டிகளை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அடிஷனலா ஒரு ஏசி த்ரீ டயர், ஒரு ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் சேர்த்து மொத்தமா இருபத்தி இரண்டு பெட்டிகளோட இதை ரன் பண்ண போறாங்க. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி துவங்கி மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரை திருப்பதி ராமேஸ்வரம் ரயிலுக்கு இரு மார்க்கத்திலும் செயல்பட இருக்கிறது. அதே போலவே திருப்பதி கன்னியாகுமரி ரயிலுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இது தற்காலிகமாக தான் இணைக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. மேபி இது ஃபியூச்சர்ல அதிகமான டிமாண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பெர்மனன்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ திருப்பதி ராமேஸ்வரத்தை பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஆப்ரேட் பண்றத வாரத்துல நான்கு நாட்கள் இயக்குவதற்கு ரயில்வே வாரியம் வேற ஒப்புதல் வழங்கிட்டாங்க. விரைவில் அதை செயல்படுத்த போறாங்க. அத்துடன் சேர்த்து இந்த கூடுதல் பெட்டிகளும் நிரந்தரமாக்கப்படுவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கிறது. இதே போலவே மகா சிவராத்திரியை முன்னிட்டு சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு சிறப்பு ரயிலை நாளை தினம் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. Train number zero six one three five zero six one three six Chennai Egmore Kanyakumari Chennai beach special. மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரு மார்க்கத்திலும் ஒரு சேவை மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. அதன்படி நாளை பிப்ரவரி பதிமூன்று வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது கன்னியாகுமரிக்கு சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தைந்து மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூருக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை பத்து நாற்பது மணிக்கும், சென்னை எழும்பூருக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கும், தொடர்ச்சியாக சென்னை கடற்கரைக்கு காலை பத்து பதினைந்து மணிக்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர், நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த சிறப்பு ரயில் கன்னியாகுமரிக்கு செல்லும். தேவைப்படுவோர் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.